முக்கியமான பின் குறிப்பு, இங்கே வந்து கனகா கனகான்னு ஒருத்தி இருப்பாள். அவளை வீடியோ எடுக்கிறதுக்கு எனக்கு டைம் இல்லை, ஏன்னா ஊருக்கு போயிட்டா. ஏன் என்னை விட்டுட்டு இவங்களை மட்டும் எடுத்தீங்கன்னு வேற கழுவி கழுவி ஊற்றுவா. பரவாயில்ல, வாங்கிக்கிறேன்.
வாங்கிக்கலாம் அழகி, வாங்கிக்கலாம். வாங்குறது எங்களுக்கு புதுசாக பழக்கமா?
ஆ, ஏன்னா அவள் புள்ளை எடுக்கிறப்போ மட்டும் அவள் இருக்க மாட்டா, மற்றபடி எல்லா குழந்தைங்க குவார்ட்டர்ஸில் எடுக்கிறேன்.
சரி, புதுசாக பழசா? ஆ
என்ன நான் நான் பண்ண ஏதாவது தப்பாக இருக்கு?
இல்லை அழகேஷ், சொல்ல முடியாது.
ஹாய் அழகீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து எங்கள் குவார்ட்டர்ஸில் குட்டீஸ் சமையல்.
எல்லாம் நல்லா இருக்கு அழகேஷ். குட் மார்னிங் அழகேஷ்.
ஸோ அதுக்காகத்தான் நம்ம வந்திருக்கோம்.
சமையல் குட்டீஸ் விருந்து, சண்டே விருந்து
ஆமாம், அதை என்னென்னு அவங்ககிட்டயே கேட்போம் அழகீஸ்.
கட் பண்ண பதில் பறந்துருச்சு பாரு பூண்டு.
யாராவது பார்த்து தக்காளி உங்களுக்கு எப்படி போட்டா பிடிக்கும்?
தக்காளி போட்டாவே பிடிக்கும்.
செம பதில்.
பரவாயில்லையே, நல்லா இருக்கிறீங்களே.
அந்த இது
என்னது கட்டிங் நல்லா இல்லையா?
கட்டிங்கா? நல்லா நான் சொன்னேன்ல,
அச்சோச்சோ,
சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்குல்ல லக்ஷன்? இவன் நல்லா இல்லைங்கிறான்.
ஆமா, மேல போட்டா நல்லாவே இருக்குது.
என் மண்டைக்கு என்னடா குறைச்சல?
போடியோ
பாவண்டி பூண்டுக்கு வலிக்க போகுது.
வச்சு
ஆ சரி, என்னென்ன மெனுன்னு சொல்லுங்க.
தக்காளி,
தக்காளி,
வெங்காயம்,
வெங்காயம், என்ன இன்க்ரீடியன்ஸ் கேட்கல. மெனு மெனு ஐ மீன் என்ன செய்யறீங்க?
தக்காளி.
தோசை, தக்காளி சட்னி.
தோசையும் தக்காளி சட்னிவா?
வாங்கி தரோம் சரியா?
இப்ப
எங்களுக்கு ரெண்டு இல்லை ரெண்டு பாக்கெட் வாங்கி தரோம். எங்களுக்கு ரெண்டு தோசை தரீங்களா?
ரெண்டு தோசை இல்ல,
ரெண்டு ம
ரெண்டு தோசை இல்லை, ரெண்டு பாக்கெட் மாவு வாங்கி தரோம். ஒரு பாக்கெட் மாவுக்கு எப்படி இருந்தாலும் பத்து தோசை வரும். அப்புறம் ரெண்டு பாக்கெட்டு இருபது இருபது தோசை வரும்.
அப்படியா?
ஆ சுத்துறீங்களா?
இங்கே பாரு, அதுக்கு முன்னாடி உங்கள் மாவில் எப்படி சுடுறீங்கன்னு காமிங்க. ஓகே, டேஸ்ட் பார்த்துட்டு நல்லா இருந்தால் வேணால் குழம்புமே மாவையும் எடுத்துகிட்டு போயிடுறோம்.
டெமோ காமிச்சு டெமோ பார்த்ததுக்கப்புறம் தான் நாங்கள் கொடுப்போம் மாவு. ஓகே
எங்க வீட்டுல
என்ன போட்டிருக்கீங்க இப்போ?
கடுகு போடு. கடுகு போடணும்.
இது என்ன ஆயில்? என்ன ஆயில்?
நல்லெண்ணெய்.
நல்லானையா?
கடுகுடு
கடுகு எதுவும் தெரியுதா? இரு, என்ன காயிட்டோ
வாயில
காஞ்சிருச்சு,
தள்ளிக்கோ, பொரிக்கும் மாவு பொரி.
போதும். இதை எடுத்து ப பூண்டு வெங்காயமெல்லாம் போடுங்க.
இது இப்படி போதுமா?
இந்த இதை போட மாட்டாங்களோ?
இது
போடுங்க, எல்லாம் போடுங்க. என்னென்ன போடணுங்களோ போடுங்க. இது என்னது
அக்கா இப்படி நச்சி நச்சின்னு நச்சிட்டேன்.
தெரியும்?
இப்படி போட்டுட்டா
பேர் சொல்லாமல் நீ வாட்டுக்கு போட்டிருக்க.
ஆமா, எனக்கு தெரியாது, அதனால போடுறேன்.
எல்லாத்தையும் போட்டுட்டா அக்கா எல்லாருமே போட்டு.
மூணே மூணு மிளகு.
ம், எல்லாத்தையும் போடு.
இருக சீரகம் போல
அது என்னது?
சீரகம் போடணும்.
சீரகம்லாம் போடக்கூடாதுடி.
நான் எங்க அம்மா போடுவேன்.
சரி, உங்கள் சமையல் தானே.
ஓகே, இதுதான் பூண்டு.
ம்,
நான் தான் போடுவேன், நான் தான் போடுவேன்.
அப்பா
ஏய் கரண்டி எடுத்துட்டு வாங்கடி கிண்டறக்கு.
ஆமா, கரைய கரையிருண்டி சீக்கிரம் இது
கரண்டி டக்குனு அதுக்குள்ள டக்குனு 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 பத்தாதுக்கா.
கத்தி எடுத்து கர கலக்கு. எதையுமே போட்டு க என்ன இந்த கரண்டியே வச்சுக்கோங்க, ஏன்னா கைக்கு சூடாது.
இதுதான் கரண்டி.
நான் எது வாக்கா இருக்கோ அதை எடுத்துட்டு வந்துக்கிறான். உப்பு போடுங்க.
உப்பு உப்பு போய் எடுத்துட்டு வாங்க.
என்னடா எல்லாத்தையும் சாக்கா போறாங்க.
ஒரு கை புடியா.
கை புடியா ஒரு ஸ்பூனு. அழகீஸ் இன்னும் இவங்க வந்து ஒன்றுமே கொண்டு வரல.
இன்னும் கொஞ்சம் போடுறேன். எங்கடி இருக்குது?
உப்பு மிளகுடி எதுவுமே கொண்டு வராமல் சமையல் ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு வந்து இப்போ கேக் பண்ணுற வேலை இருக்குது. ஸோ போயிட்டு வந்து இவங்க எவ்வளோ செஞ்சு வச்சுருக்காங்கன்னு பார்க்கலாம். பாய் அலீஸ். இது வேகலடி. இங்கே பாருங்க, இதுக்கு வந்து பெரியவங்க யாருமே ஹெல்ப் பண்ணல. சூப்பரான ஒரு மஞ்சள் பொடி தூக்கலான தக்காளி தொக்கு. பட் டேஸ்ட் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்களுக்கு சொல்றேன். இப்போ வந்து எனக்காக ரெடி பண்ணி வச்சிருக்காங்க.
தனியா
டேஸ்ட் பார்க்கட்டா?
பாருங்க.
செம்மையா இருக்கு. ஆனா உப்பு மட்டும்தான் இல்ல.
நான் சொன்னேன்ல உப்பு பத்தாதுன்னு.
நிஜமா டேஸ்டா இருக்கு பாருங்க.
நீ தானே போட்ட.
அட சும்மா டேஸ்ட் பாருங்க.
ஒண்ணு.
அழகேஷ் இங்க பாருங்க அழகேஷ், பல்லே விளக்கல ரெண்டு பேரும், ஆனா கட்டு கட்டுன்னு கட்டிட்டு இருக்காங்க அழகேஷ். மலபார்.